ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்படுகிறது. Hospital, medical college, nursing college மற்றும் ஹாஸ்டல் கழிவுநீர் அனைத்தும் அருகிலுள்ள ஏரியில் விடப்படுகிறது. நீரை சுத்திகரிப்பு செய்யாமல் ஏரியில் விடுவதால் தண்ணீர் மாசடைகிறது. ஏரியின் அருகில் உள்ள கிணறுகளில் உள்ள குடிநீரும் மாசடைகிறது. நிலத்தடி நீர்மட்டமும் பாதிக்கப்படுகிறது. அதை சார்ந்துள்ள விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுகிறது. மருத்துவமனையை கட்டிய நாளிலிருந்து 20 வருடங்களாக கழிவுநீரை சுத்திகரிக்காமல் வெளியேற்றுவதாகவும், அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இன்று அடுக்கம்பாறை மக்கள் மருத்துவமனை வளாகத்திலிருந்து கழிவுநீரை வெளியேற்ற விடாமல் மண்ணை கொட்டி தடுத்தனர். கழிவுநீரை சுத்திகரிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கழிவு நீரை கலக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மருத்துவ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். சுத்திகரிக்கப்படாத நீரை ஏரியில் கலக்காதே, கலக்காதே, கலக்காதே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, நீர் கெட்டு போச்சு.
தாசில்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 15 கோடி ரூபாயில் சுத்திகரிக்கும் நிலையம் அமைக்க அரசின் பரிந்துரைக்கு சென்றுள்ளது. ஒரு மாதம் அவகாசம் கொடுங்க என கூறினார். அதையடுத்து மக்கள் சமரசமாகி கலைந்து சென்றனர்.
அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் வந்து குறைஞ்சபட்சம் 20 ஆண்டு காலமாக அந்த சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை டேரெக்டாக வெளியேற்றுறாங்க. அது ஏற்றுறதுனால இங்கேருந்து நேராக போய் சப்திபுரம் ஏரியில் கலந்து குடி தண்ணீர் வந்து மொத்தமாக சுத்தமாக கெட்டு போச்சு. நிலத்தடி நீர் விவசாய நிலமும் கெட்டு போச்சு, குடி தண்ணீர் கெட்டு போச்சு, எதுக்குமே பயன்படாத தண்ணியாக நின்று போச்சு. அது கிட்டத்தட்ட அந்த தண்ணி கலந்ததுனால 21 பேர் கேன்சர் வந்திருக்கு சப்திபுரம் கிராமத்தில். இதை வந்து கிட்னி 16 பேர் வந்து கிட்னி ஃபெயிலியராக இருக்குது. இதை வந்து அரசாங்கமே வந்து செக் பண்ணி இது ஆமாம் இதனால் தண்ணினால் தான் வந்ததுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டு போகிறாங்க.
மன வளர்ச்சி குறைவு,
சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது.
குழந்தைகளை மன வளர்ச்சி குன்றி பிறகுறா.
மன வளர்ச்சி குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி கொடுக்குது. கிட்டத்தட்ட எல்லா நோய்களுமே வருது இதனால. இதனால வந்து தயவு செஞ்சு வந்து இந்த கழிவு நீரை வந்து சுத்திகரிப்பு பண்ணி வெளியே அனுப்பணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
எங்கள் ஏரியாவில் 20 வயசு, 30 வயசு, 50 வயசுக்குள்ளவே மர்மமான முறையில் இருக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து வாயிலே வைக்க முடியல, விவசாயம் சுத்தமாக பண்ண முடியல, கெட்டு போச்சு. இது எந்த ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி வருது, ரெண்டு பேருக்குமே மனு கொடுக்குறோம். ஆனால் யாருமே இதை எடுத்து செயலாக்கம் பண்ணல.
இப்போ இருக்கிற எம்எல்ஏவும் சட்டசபையில் பேசினுக்கிறாரு. முன்ன எம்எல்ஏ கலையரசனும் இதை பற்றி பேசினாரு. பக்கம் பக்கமாக மனு எழுதி கொடுக்குறதா, ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
எங்களுக்கு வந்து ஏரி தண்ணியில வந்து கழிவு நீர் தண்ணி ஃபுல்லா கலந்துருச்சு. அடுக்குமாறு ஹாஸ்பிட்டல் கழிவு நீர் தண்ணி ஃபுல்லா எங்க ஏரியில தான் இருக்குது. அதனால மக்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ, நிறைய பேருக்கு தோல் பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட நோய் தான் நிறைய இருக்குது. வேணும்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து மெடிக்கல் கேம்ப் போட்டு எங்க ஊர் மக்களை செக் பண்ணட்டாங்க சார். எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. எங்க ஊருக்கு அந்த தண்ணி வரக்கூடாது, எங்களுக்கு நல்ல குடிநீர் வரணும்.